GowDurbar சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட பூஜை பொருட்கள். பசு போல தூய்மையானது GowDurbar.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Blue Hill production தயாரிப்பில் பிரபுதேவா மற்றும் சன்னி லியோன் நடிப்பில் பெட்டர் ஆப் வெற்றி நடை போடுகிறது.
11 மணிக்கு அல்லது பிரம்ம முகூர்த்தத்துல என்னெல்லாம் செய்யணும், நம்ம எப்படி வணங்கணும் சித்தரை?
4 மணிக்கு எந்திரிக்கணும். குளிச்சுட்டு சித்தர்கள் வந்து ரொம்ப கோவக்காரங்களும் கூட. நீங்கள் ஏதாவது தப்பாக பண்ணீங்க அப்படின்னா இந்த நெய் தீபம், நீங்கள் ஏற்றுன நெய் தீபம் இது எரியும் போது உங்களுக்கு விபூதி ஸ்மெல்லும் சந்தன ஸ்மெல்லும் வரும். இது வந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி பயந்துருவாங்க. அவர் அப்படி ஒரு இமைக்கா பார்வையில் அப்படி பார்க்குறாரு. அப்படி நேருக்கு நேரம் உட்காந்து பார்த்து நம்ம இப்படி மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்போம். சஷ்டியில் ஆரம்பிக்கிறதும் வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறதும் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறதும் ரொம்ப சிறப்பு. பெண்கள் அந்த 3 நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. இந்த மந்திரத்துன்னு இல்லை, எந்த மந்திரத்தையுமே சொல்லக்கூடாது. அது ஏன் அப்படின்னா ஜோதிடத்தை தாண்டி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், விதியவே மாற்ற முடியும்னா கேளக்கியர் சித்தருக்கு உண்மையாலுமே உண்டு.
கேளக்கிய சித்தரை நான் வணங்குறேன், அவர் என்னோட கனெக்ட் ஆயிட்டாரு. அந்த நிமிஷத்துல எங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்?
நீங்கள் கடினமாக ஒரு உழைப்பு போட்டு ஒரு ரிசல்ட்டுக்காக காத்திருப்பீங்களா, எஃபர்ட்லெஸ்ஸாக அது நடக்கும். 10 வருஷமாக காணாம போன ஒரு நபர் இந்த மந்திரத்தை சொல்லி திரும்ப வந்திருக்கு. இவருக்கும் சிவபெருமானுக்கும் ஒற்றுமை உண்டு. அதனால தான் என்னையுமே கைலாயம் வான்னு கூப்பிட்டார். கைலாயத்துக்கு நான் போயிட்டு தான் வந்தேன். பிரபஞ்சத்துக்கும் கைலாயத்துக்கும் தொடர்பு உண்டு. இல்லைன்னா அந்த ஐஸ் மலையிலாம் நான்லாம் உள்ளன் ஜாக்கெட் போட்டே கண்ட்ரோல் பண்ண முடியல. பட் அவங்களாம் எதுவுமே போடாமல் உட்காந்துருக்காங்க.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நாம் சந்திக்க இருப்பது astrologer ashoka அவர்களை. ஐயா வணக்கம்.
வணக்கம் மேடம். கேளக்கியர் siddhar நமோ நமக.
11 மணி அப்படிங்கிறத நீங்க சொல்லியிருந்தீங்க. 11 மணிக்கு அல்லது பிரம்ம முகூர்த்தத்துல என்னெல்லாம் செய்யணும், நம்ம எப்படி வணங்கணும் சித்தரை?
முதல்ல காலையில் நேரத்தில் 4 மணிக்கு எந்திரிக்கணும். குளிச்சுட்டு சுத்தபத்தமாக நீங்கள் இந்த நைட்டி, லுங்கி இந்த மாதிரி ஆடைகளை அணியக்கூடாது. அதே மாதிரி பெட்டில் உட்காரக்கூடாது. சித்தர்களை வழிபாடு பண்ணுறவங்களால நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். ஏன்னா சித்தர்கள் வந்து ரொம்ப கோவக்காரங்களும் கூட. நீங்கள் ஏதாவது தப்பாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க சாபத்தையுமே கொடுத்துருவாங்க. நீங்கள் தேவர்களுக்குமே சரி, இந்திரனாக இருக்கட்டும் பெருமாளாக இருக்கட்டும், எட்டி உதச்ச அனுபவங்கள்லாம் உண்டு. சக்தி மிக்கவங்க இவங்க. ரிஷிகள் முனிவர்கள் கிட்டெல்லாம் சாபத்தை மட்டும் வாங்கக்கூடாது. அவங்க கோவக்காரங்க. அவங்க கூப்பிட்டா நம்ம உடனே பணிஞ்சு என்னங்க அப்படின்னு தான் கேட்கணும். இல்லைன்னா அவங்க சாபம் கொடுத்துருவாங்க. அதனால நீங்கள் ஏதாவது தப்பாக பண்ணீங்கன்னா இதில் உல்டாவாக ஒர்க் அவுட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. குளிச்சுட்டு சுத்தபத்தமாக ஒரு நெய் தீபம், அந்த நெய் தீபம் மண் விளக்கில் ஏற்றணும். புது மண் விளக்கு அன்னைக்கு ஃபஸ்ட் டைம் புது ஒன் டைம் வாங்கினா போதும். ஒரு டம்ளர் தண்ணி. இந்த தண்ணி எதுக்காக அப்படின்னா நாம் சொல்கிற மந்திரத்தில் இந்த தண்ணி சார்ஜ் ஆகும். அதாவது இது சக்தி மிக்க மந்திரமாக மாறும், தீர்த்தமாக மாறும். இந்த மந்திரத்தை 1008 முறை சொல்லி முடிச்சுட்டு இந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிருங்க. உங்களுக்குள்ள என்ன வியாதி இருந்தாலும் இந்த தண்ணீர் உங்களை குணப்படுத்தும். இந்த நெய் தீபம் நீங்கள் ஏற்றின நெய் தீபம் இது எரியும் போது உங்களுக்கு விபூதி ஸ்மெல்லும் சந்தன ஸ்மெல்லும் வரும். இது வந்துச்சு அப்படின்னா siddhar உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இந்த siddhar உங்களை பார்க்குறாருங்கிறப்ப அந்த எல்லாரும் சொல்லுவாங்க, என்னை ஒருத்தர் நேருக்கு நேரம் இப்படி பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அனுபவத்தை நானுமே ஃபீல் பண்ணியிருக்கேன். உண்மையாலுமே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி பயந்துருவாங்க. அவர் அப்படி ஒரு இமைக்கா பார்வையில் அப்படி பார்க்குறாரு. அப்படி நேருக்கு நேரம் உட்காந்து பார்த்து நம்ம இப்படி மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்போம். பார்த்தா நமக்கு முன்னாடி ஒரு ஆள் பார்க்குற மாதிரியே இருக்கும். கண்ணை திறந்து பார்த்தா ஆள் இருக்க மாட்டாங்க. கண்ணை மூடினா திருப்பி இருப்பார், கத்திடுவாங்க. நிறைய பேர் நான் பயந்து கத்திட்டேன் இப்படி தான் ஃபீட்பேக்கே அவங்களுக்கு இருக்கும். ஸோ விடிய காலை 4:45 5 மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லணும். 108 முறை சொல்லணும். எனக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குது, நான் 1008 முறை சொல்லணும் அப்படின்னீங்கன்னா 20 நிமிஷம் டைம் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நாம் எத்தனை தடவை மந்திரம் சொல்கிறோம் நம்மளால் எண்ண முடியாது. மணிகள் இருந்துச்சுன்னா எண்ணலாம். இப்போ ஒரு செகண்ட் அப்படிங்கிறது இந்த சொடக்கு போடுறதுக்கும் இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட கேப் தான் ஒரு நொடி. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் siddhar நமோ நமக, இல்லைன்னா கேளக்கியர் siddhar நமோ நமக, ஒரு செகண்டு. அப்போ ஒரு நிமிஷத்துக்கு 60, 10 நிமிஷத்துக்கு 600, 20 நிமிஷத்துக்கு 1200. எப்படியோ நாம் ஒரு பிரீத் எடுக்கிறோம், ரெஸ்ட் எடுக்கிறோம்னாலும் 1008 முறை 20 நிமிடங்களில் கண்டிப்பாக சொல்லியிருப்பீங்க. இதை சொல்லும்போது எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனை தீரணும், அது தீரணும், எதுவுமே சொல்லக்கூடாது. ஒன்லி மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்கள் ரொட்டீன் வேலையை அடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருங்க. தூக்கம் வருதுன்னா தூங்கிருங்க. ஆனால் குளிச்சுட்டு செய்யணும், சுத்தபத்தமாக செய்யணும், பெட்டில் உட்காரக்கூடாது. கிழக்கு பார்த்து உட்கார்றதுல ரொம்ப உத்தமம். ரெண்டாவது, இந்த நைட்டி லுங்கி இந்த மாதிரி ஆடைகள் எல்லாமே அவாய்ட் பண்ணிடணும். இதை நைட்டு செய்கிறீங்க, இல்லை சார் காலையில் என்னால் முடியாது, என்னோட ஒர்க் ஸ்டேஷன் அப்படி, நைட்டு 11 மணிக்கு பண்ணுங்க. இதே ப்ராசஸ், டைம் மட்டும்தான் வேறு. இதை அப்படியே செய்யுங்க. இதை நான் செஞ்சேன் சார், ஆனாலுமே எனக்கு சித்தர்கிட்ட இருந்து எந்த சிக்னலுமே வரல. அப்படியா, ஓகே. இப்போ
என்ன நாட்கள் இதை ஆரம்பிக்கணும்? இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா ஒரு நீங்க நேரம் சொல்லிட்டீங்க, ஆனா இந்த நட்சத்திரம், இந்த திதி இல்லது இந்த மாதிரியான நாட்கள்ல நம்ம ஆரம்பிக்கலாம்.
சஷ்டியில் ஆரம்பிக்கிறதும் வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறதும் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறதும் ரொம்ப சிறப்பு. நீங்கள் என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அதுவே சிறப்பு. அதில் இந்த நாட்கள் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும்.
பெண்கள் பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா நாட்கள்லையும் இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் பண்ணலாமா? இல்லைன்னா வந்து நம்ம மந்திரத்தை வந்து இந்த மாதிரி சொல்லணுமா அல்லது எழுதணுமா? என்ன செய்யலாம்?
பெண்கள் அந்த 3 நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. இந்த மந்திரத்துன்னு இல்லை, எந்த மந்திரத்தையுமே சொல்லக்கூடாது. அது ஏன் அப்படின்னா, மந்திரம் அப்படிங்கிறதே வைப்ரேஷன். இந்த வைப்ரேஷன் இந்த உடலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பெண்கள் அந்த நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதான். அந்த நேரத்துக்கு நீங்கள் இந்த வைப்ரேஷன் அதிகமாக இருக்கிற ஒரு பொருள் நீங்கள் உள்ளே போடுறீங்க அப்படின்னா அது உங்கள் கர்ப்பப்பையும் பாதிக்கும் தான். இது வந்து சில பேர் என்னங்கிறாங்க, இல்லை கடவுள் வந்து என் அப்பா மாதிரி, எங்கள் அப்பா பேர் சொல்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அப்பாவாக இருந்தாலும் அப்பா கையால் நீங்கள் விஷம் கொடுத்தா அது விஷத்துக்கு என்ன ரியாக்ஷனோ அந்த ரியாக்ஷன் அது காட்ட தான் செய்யும். யார் கொடுத்தாலும் அது அப்படி தான். மந்திரத்தை சொல்லக்கூடாது. இதை தவறாக யாரும் சொல்லலை. இந்த வைப்ரேஷன் அந்த உடல் பகுதியை டேமேஜ் பண்ணும். அதனால மந்திரம் சொல்லக்கூடாது. என்னை கேட்டால் எழுதவும் வேண்டாம். இந்த 3 நாள் ரெஸ்ட் கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடவுளுக்கு உள்ளந்தான், இந்த உடம்பு தேவையே இல்லை. அதனால இந்த உடம்பை நாம் கெடுத்துக்க கூடாதுன்னு தான் மந்திரம் சொல்லாமல் இருக்கிறோம். 3 நாள் கழித்து சொல்லுங்கள். பெண்கள் எல்லா நேரத்திலையும் இந்த மந்திரத்தை சொல்லலாம்.
நான் ஏன் பிரம்ம முகூர்த்தத்தை கொடுத்தேன்னா இங்கே சக்தி அலைகள் அபரிகிதமாக இருக்குது, அதனால நான் செலக்ட் பண்ணி டைம் கொடுத்தேன். நீங்கள் காலையில் 10 மணிக்கு சொன்னாலும் இதற்கான ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு.
நிச்சயமா சார். இப்போ வந்து சில பேர் வந்து சொல்றாங்க, siddhar வந்து வரல, siddhar வர்றதுக்கான அறிகுறி எதுவுமே தெரியல அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துல இருக்காங்க, இல்ல அந்த மாதிரி ஃபீல் பண்றாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த மந்திரத்தை நீங்கள் நம்பிக்கையாக நினைக்கிற ஒரு 3 பேருக்கு இந்த மந்திரத்தை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இந்த மந்திரம் சொன்னாங்க, நிறைய பேர் நடக்குதுன்னாங்க, நான் யூஸ் பண்ண எனக்கு நடக்கல, நீ யூஸ் பண்ணி பாரு, உனக்கு நடந்தால் எனக்கு சொல்லு. இப்படி உங்கள் நண்பர்கள்ட்ட அக்கா தங்கச்சிக்கிட்ட சொல்லுங்க. அவங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா நம்ம வழிபாட்டு முறையில் ஏதோ தப்பு. ஆனால் இப்போ அவங்களுக்கும் நடக்கலை அப்படின்னா 100% இப்படி இல்லை. ஏன்னா நிறைய பேர் எல்லாமே விதின்னு ஒன்று இருந்தால் விதி விலக்குன்னு ஒன்று இருக்கும். இத்தனை பேருக்கு நடந்துச்சு, அப்போ நெகட்டிவாக நடக்காமல் உண்டா? நடக்காதவங்க உண்டு. நான் ஐயா கிட்ட கேட்டேன், ஏன் இவங்களாம் நடக்கலை அப்படிங்கிறான்னா, இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, இவங்க வழிபாட்டு முறையில் தப்பு இருக்கு, நீ இவங்களை இன்னும் இவங்க ரெக்கமெண்ட் பண்ணி ஆளை சொல்ல சொல்லு அப்படின்னா ஐயா சொன்ன வித்தை தான் இந்த வித்தையுமே. நான் உடனேமே என் ஃப்ரெண்ட்ஸில் யாருக்காவது இந்த மந்திரம் பழிக்கலையான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு சொல்லுங்க அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு நடந்துச்சு, அப்பாவுக்கு நடந்துச்சு, 10 நாளாக மந்திரம் சொல்கிற இவங்களுக்கு நடக்கலை, ஒரே நாளாக அவங்க அம்மாவுக்கு நடந்துச்சு. அப்போ இந்த ஆள்கிட்ட தான் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எப்படி வழிபாடு பண்ணாங்கன்னு கேட்டு அதை மாதிரி நீ வழிபாடு பண்ண, உங்கூடையும் siddhar கனெக்ட் ஆவார், அவங்களுக்கு கனெக்ட் ஆனாங்க. அப்போ தான் நம்ம என்ன தப்பு செய்கிறோன்னு நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம ஒரு வழிபாடை இதை சரியாக தான் செய்கிறோம்னு நினச்சிட்டு இருப்போம். பட் தவறு இருக்கும், அதை திருத்திக்கலாம்.
இப்போ siddhar வந்து நம்ம கூட கனெக்ட் ஆயிட்டாரு அப்படிங்கறது நம்மளால எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்?
ஈஸியாக சொல்ல போனால் இந்த ஜாதகமே உங்களுக்கு பழிக்காது. நானே ஜோதிடர், எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் கடகராசி, எனக்கு அஷ்டமத்து சனி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இது தசாபத்தியே என்னால் சொல்ல முடியும் எனக்கு என்ன நடக்குதுன்னு, சீக்கிரட் காரணமாக நான் சொல்லலை. ஆனால் என் ஜாதகத்தை விட்டு நான் விடுபட்டுட்டேன், அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கேன். எனக்கு இப்போ இந்த பேட்டி கொடுக்குற இந்த நேரம் வந்து ராகு காலம் 10:30 to 12, ஓகேங்களா? ராகு காலம், எனக்கு அஷ்டமத்து சனி நடக்குது, எனக்கு பாதகாதிபதி தசை நடக்குது, பீக்கில் இருக்கேன், எல்லா சேனலுக்கும் பேட்டி கொடுக்குறேன், பயங்கர பிஸியாக இருக்கேன். டேட்டு கேட்டால் கூட 6 மாதம் கழிச்சு தான் டேட் கொடுக்குறேன். இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா இதுதான் siddhar அருள். அவர் விதியவே பொய்யாக்கிறார். அதுதான் இந்த சித்தர்கள் இருக்கிற மிகப்பெரிய இல்லை. இது நடக்கல அப்படின்னா நான் இன்னைக்கு எங்கேயோ ஒரு அது என்ன தூசியாக எங்கேயோ கடந்திருக்கலாம், அவ்வளோதான். பட் இதுதான் காற்று அடிக்கும் போது பட்டம் மேலே பறக்கிற மாதிரி இந்த ஜாதகத்தை நீங்கள் எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஒரு ஜோதிடரை நானே சொல்கிறேன், இந்த ஜோதிடத்தை தாண்டி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், விதியவே மாற்ற முடியும்னா கேளக்கியர் சித்தருக்கு உண்மையாலுமே உண்டு.
இப்போ நான் வணங்குறேன், கேளக்கிய சித்தரை நான் வணங்குறேன், அவர் என்னோட கனெக்ட் ஆயிட்டாரு நான் அப்படின்னு சொன்னா அது அந்த நிமிஷத்துல எங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும், எப்படி தெரியும்?
நீங்கள் கடினமாக ஒரு உழைப்பு போட்டு ஒரு ரிசல்ட்டுக்காக காத்திருப்பீங்களா, எஃபர்ட்லெஸ்ஸாக அது நடக்கும். நானே சொன்னேன் இல்லையா, நான் 1.5 மாசமாக கன்சல்ட்டிங்கே எடுக்கல, எனக்கு வேணுங்கிற பணம் எனக்கு கிடைக்குது, அது எப்படின்னே தெரியல. இதுதான் மனுஷ மூளைக்கும் கடவுள் வழி நடத்துதலுக்கும் ஒரு வித்தியாசமே. நான் எதுவுமே பண்ணல, எனக்கு வேணுங்கிற எல்லாமே கிடைக்குது, நான் நல்லாவே இருக்கேன். இதுதான் அறிகுறியே. அவர் உங்க வாழ்க்கையை சார்ஜ் எடுத்துக்கிட்டார் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் கஷ்டமாக நடந்து போனதெல்லாம் இப்போ லிஃப்ட்டில் மேலே போகிற மாதிரி நீங்கள் ஏறி நின்னா மட்டும் போதும், அவரே தூக்கிட்டு போகிறார். தூக்கிட்டு போய் எங்கே நீங்கள் இறங்கணுமோ அங்கே இறக்கி விட்டுறாரு. நீங்கள் நடக்கவே வேணாம், உங்களுக்கான வேலைகள் எல்லாமே டான் டான் நடக்கும். நிறைவேறாத ஆசைகள் நிச்சயமாக நடக்கும். இதில் ஹைலைட்டாக இருந்தோம். தொலைஞ்சு போனவங்க திரும்ப கிடைக்கிறாங்க, தொலைஞ்சு போன பொருள் திரும்ப உங்களுக்கு கிடைக்குது. 10 வருஷமாக காணாம போன ஒரு நபர் இந்த மந்திரத்தை சொல்லி திரும்ப வந்திருக்காரு. இதெல்லாம் தான் எங்கேயோ கிடக்கிற டேட்டாவை அவர் அப்படியே ரீட்ரை பண்ணுறாரு. ரிட்ரை பண்ணி அதை அப்படியே கண் முன்னாடி நிறுத்துறாருங்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் அவரை பார்க்கும்போது உங்கள் கண்ணில் தண்ணி வரும்.
அதாவது உருவமே இல்லை அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஒரு மந்திர உச்சாரணம் நம்ம பண்றோம் அப்படின்னா, நம்ம இப்ப சிவனை ஓம் நம சிவாய் அப்படின்னு சொல்றோம்னா சிவனோட உருவத்தை நினைச்சு சொல்லிட்டு இருக்கோம். அதே போல சரவணபவ ஓம் சரவணபவன்னா நம்ம முருகனை நினைக்கிறோம், வேலை நினைக்கிறோம், ஏதோ நினைக்கிறோம் இல்லையா? சாதாரண ஒரு மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு உருவம் தேவைப்படுது இல்லையா? கேளக்கிய சித்தரை நம்ம எதை நினைச்சு நம்ம வந்து மனசுக்குள்ள நினைச்சு வணங்குறது?
இவர் சிவபெருமானுடைய மறு அவதாரம் தான். இவருக்கும் சிவபெருமானுக்கும் ஒற்றுமை உண்டு. அதனால தான் என்னையுமே கைலாயம் வான்னு கூப்பிட்டார். கைலாயத்துக்கு நான் போயிட்டு தான் வந்தேன். போன வாரம் கைலாயம் போயிருந்தேன்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம்,
என்ன கைலாயம் போனீங்க? எப்படி இருந்தது கைலாயம்? அதை பத்தி சொல்ல முடியுமா?
போயிட்டு வந்தோம். போன வாரம் போயிட்டு வந்தோம். அந்த அனுபவம் அவர் ரொம்ப நாள் இந்த மனசுக்குள்ளேயே இருந்துச்சு. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கும் பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு. நான் என்னோட முந்தின வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் ரோட்டில் நடந்து போகிறவங்களுக்கு லிஃப்ட் கொடுத்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையிலே லிஃப்ட் நடக்கும், சர்ன்னு நீங்கள் மேலே போவீங்க. ஒரு சிவபக்தர் கழுத்தில் மட்டுமே ஒரு 5 கிலோ ருத்ராட்சம் போட்டிருப்பார். திருவண்ணாமலை ஜோதிக்கு போகணும், பைக் நிற்குது, அவர் நின்றுட்டு வரவங்கள்ட்ட எல்லாம் லிஃப்ட் கேட்குறாரு. பைக் வச்சிருக்காரு, இவர் ஏன் லிஃப்ட் கேட்குறாருன்னு சொல்லிட்டு நான் போய், சாமி என்ன வேணுங்க உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். திருவண்ணாமலை ஜோதிக்கு போகிறேன், பெட்ரோல் இல்லாமல் வண்டி நின்றுச்சு அப்படின்னாரு. ஒரு 100 ரூபா கொடுங்க அப்படின்னாரு. பக்கத்தில் பெட்ரோல் பங்க் இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் நான் அவர் திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு தேவையான மொத்த பெட்ரோலும் அடித்து கையில் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். சாப்பிடலனாரு. சாப்பிட்றதுக்கு பணம் கொடுத்துட்டு நீங்கள் நிற்காம ஜோதிக்கு போங்க, ஜோதிக்கு டைம் ஆச்சு. இதை செஞ்சு ஒரு மாசத்துல இந்த கைலாயம் போனேன்னு சொன்னேன் இல்லையா, ஈரோட்டில் இருந்து சென்னையிலும் ஃப்ளைட்டு தான், 2 ஃப்ளைட்டு பிடிச்சி கைலாயம் போனோம். இது எல்லாமே எனக்கு இன்னொருத்தர் ஸ்பான்சர் பண்ணார். நான் ஒரு ரூபா செலவு பண்ணல. 4 ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சாங்க, திரும்ப கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் போகணும்னு நினச்சேன். நான் வந்து ஒரு 300 ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்தேன். பட் ஒரு 30,000க்கு மேலே எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு சிவபெருமான் என்னை இழுத்துட்டு போய் அங்கே தரிசனம் கொடுத்து திரும்ப கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வச்சார். ஸோ நீங்கள் என்ன இறக்குறீங்களோ அது உங்களுக்கு ரிட்டர்ன் பேக் இந்த பிரபஞ்சத்துலேருந்து வரும். பட் இன்டீடு நீங்கள் ரோட்டில் நின்று, ஏன்னா ரோட்டில் ஒருத்தர் நிற்கிறார் அப்படின்னா அவருக்கு நிர்கதி, ஏன்னா அவங்களுக்கு சொந்த பந்தம் இல்லை, யார்கிட்டையும் ஃபோன் பண்ண முடியாது. அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணும்போது அது 100 1000 மடங்காக பெருகும். அப்படி பெருகி தான் நான் கைலாயத்தை போய் பார்த்துட்டு வந்தேன்.
அந்த கைலாயத்துக்கு நீங்க போனீங்க இல்லையா சார், அந்த அனுபவம் அப்படின்றது எப்படி இருந்தது?
ஏதோ ஒரு வரப்பிரசாதம். ஏன் அங்கே எல்லாம் கைலாயத்துக்கு போகிறாங்க அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலி அவருக்கு பேரே வந்து தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு தான் இருக்கும். ஆக்சுவலி குமரி கண்டம் தான்.
இந்த குமரி கண்டம் இப்போ இல்லாதங்காட்டி அவரே வடக்கு போயிட்டார். இல்லைன்னா அவர் பேரே தென்னாடுடைய சிவனை போற்றி, அடுத்த லைன் எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அவ்வளோதான். இந்த தென்னாட்டில் நாங்கள் சிவன்னு கூப்பிடுறோம், எல்லா நாட்டிலையும் நீங்கள் காடுன்னு சொல்கிறீங்க, அவ்வளோதான். பேர் வேற, பட் ஆள் ஒன்று. இவர் ஏன் அங்கே போய் உக்காந்தாருன்னா, இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த ஹிமாலயாவுக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டு. எந்த நொடியில் வேணாலும் இங்கிருந்து ஒரு தேவதூதர் அந்த பூமிக்கு இறங்கி வராங்க. வந்து எந்த மனுஷனை டக்குன்னு உங்களை பார்த்தாங்களோ உங்களுக்கு சித்தி கொடுத்துட்டு அவங்க திரும்ப மேலே போயிடுறாங்க. இந்த மிராக்கள் எந்த நொடியில் வேணாலும் நடக்கலாம். இது எப்போ நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கிருந்து முக்தி அடைன்னு ஆசைப்படுற எல்லாரும் அங்கே போய் அங்கே ஒரு இடத்த தேர்வு பண்ணி உக்காந்துடுறாங்க. ஒவ்வொரு மணித்துளிகளும் ஒவ்வொருக்கும் சித்தி கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அங்கே போய்கிட்டே இருக்கிறாங்க. சித்தி அடைஞ்சு அவங்க அதுக்கப்புறம் என்ன ஆகுறாங்கன்னே தெரியல. உயிரோடு இருக்காங்களா செத்தாங்களா எதுவுமே டீட்டெயில் தெரியல. அவங்க காத்தோட காத்தா மாயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, அங்கே போனால் நிச்சயமாக சித்தி உண்டு. இந்த மிராக்கள் இந்த பிரபஞ்சத்துக்கும் கைலாயத்துக்கும் தொடர்பு உண்டு. இல்லைன்னா அந்த ஐஸ் மலையிலாம் அவங்க சித்தர்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். நான்லாம் உள்ளன் ஜாக்கெட் போட்டே கண்ட்ரோல் பண்ண முடியல. பட் அவங்களாம் எதுவுமே போடாமல் உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் பாசிபிள்.
நிச்சயமா சார். இப்போ வந்து ஒவ்வொரு சஷ்டிலையும் தான் கேளக்கிய siddhar வந்து வந்தார் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்ப சஷ்டின்னு சொன்னாலே முருகனோட சம்பந்தப்பட்ட ஒரு நாள் இல்லையா? அப்ப அந்த சித்தருக்கும் முருகனுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு தொடர்பு சம்பந்தம் ஏதாவது இருக்கா? அது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது உள்ளுணர்வு ஏற்பட்டிருக்கா?
முருகனுக்கும் எனக்கும் தொடர்பு உண்டு. என்னுடைய மகன் அப்படியே விசாக நட்சத்திரம் துளாராசி முருகனே. என்னுடைய நண்பர் இந்த ஸ்டுடியோவுக்கு என்னை கூட்டிகிட்டு வந்தார் இல்லையா, அவருமே மனோஜ். எல்லாருமே வடிவேல், முருகனுடைய பேர்ல இருக்கிறவங்க அத்தனை பேர் தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாகவே இருப்பாங்க. இதை மாதிரி முருகனுக்கு எனக்கு ஒரு தொடர்பு இருந்தது. இந்த தொடர்பை பயன்படுத்தி இந்த கேளக்கியர் siddhar என்னைய பிடிச்சார். ஆனால் அவர் சிவனோட லிங்க்ல இருந்தார், நான் முருகனோட லிங்க்ல இருக்கேன். இந்த siddhar சிவனோட லிங்க்ல இருக்கார். இப்போ அப்பா பையன் அப்பா பையன், இதுதான் லிங்க். இதனால நீங்க இந்த வீடியோவை பார்க்குறீங்க, என்ன நானும் என் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், என்னை ஃபஸ்ட்டு டைம் என் வீடியோவை பார்த்து என் வீடியோவே உங்களுக்கு பிடிச்சிருக்கு முதல் தடவை அப்படின்னா நீங்கள் முருகர் பக்தையாக இருக்கணும், இருந்தே ஆகணும். இல்லையா இந்த முருகன் பேரில் ஏதாவது ஒன்றா இருக்கணும். அதையும் இல்லையா இந்த முருகன் பேருக்கு மட்டுமே 85%, மீதி 15% சிவனுடைய பேராக உங்களுக்கு இருக்கணும். நீங்களுமே தாட்சாயினி, எதுவுமே வேலை, அவ்வளோதான்.
ஆமா, முருகன் ரொம்ப பிடிக்கும் சார்.
ஃபர்ஸ்ட் 85% முருகன், 15% சிவனுடைய எந்த அனுகிரகமும் இருந்தால் மட்டும்தான் எங்கூடயே கனெக்ட் ஆக முடியும். இல்லையா நீங்கள் எங்கூட கனெக்டே ஆக முடியாது.
நிச்சயமா சார். அதாவது நீங்க சொல்றது சரிதான். ஏன்னா இவ்வளோ 6 மாசம் ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கான நேரம் அப்படிங்கிறது இருக்கும்போது இமீடியட்டா நீங்க அந்த நான் அனுப்பின செய்தியை பார்த்துட்டு அதுக்கு ஒரு பதில் கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கே ஒரு கொஞ்சம் சந்தேகமா தான் இருந்தது. ஆனா இமீடியட்டா அந்த பதில் கிடைச்சது. இந்த எங்களோட நேயர்களுக்கு வந்து நீங்க உங்களுடைய அனுபவங்களையும் நீங்கள் அனுபவித்த, அதாவது எல்லாருமே வந்து சில விஷயங்களை வந்து அவங்களே அனுபவிச்சுட்டு அவங்களே வந்து பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க, அதே உண்மையிலுமே வந்து ஒரு பெரிய விஷயம். நிறைய மக்களுக்கு நிறைய தீர்வுகள் அப்படிங்கறத வந்து இந்த மந்திரத்தை சொல்றது மூலமாகவும் சித்தரை அணுகுவது மூலமாகவும் வந்து கிடைச்சிருக்கு. எல்லாமே அவன் அருளாலே தான் அவன் தான் வணங்க முடியும். இந்த சித்தரோட அருள் இருந்தாதான் இந்த காணொளியும் அவங்களால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
கௌதர்பார் சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட பூஜை பொருட்கள். பசு போல தூய்மையானது கௌதர்பார்.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Blue Hill production தயாரிப்பில் பிரபுதேவா மற்றும் சன்னி லியோன் நடிப்பில் பெட்டர் ஆப் வெற்றி நடை போடுகிறது.